விசிகா நபர்கள் ஊர்ல இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் என்னை திட்டிட்டு இவங்களே ஃபோன் பண்ணி என்னை அசிங்க அசிங்கமா பேசிட்டு, நான் அவங்க என்ன மாதிரிலாம் என்கிட்ட பேசுறாங்க, என்ன மாதிரியான புரிதலோட அவங்க இருக்காங்க அப்படின்றத வந்து எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து சீப்பான ஆளா, இவங்கள உத்தமரா, எந்த மாதிரி இப்போ என்கிட்ட பேசுறாங்கன்னு பாருங்க.
வளர்ந்து வரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை பனையூர் பண்ணையார் என்றும் டிவிகே கட்சியினுடைய உறுப்பினர்களை அணில் குஞ்சுகள் என்றும் மிகவும் கிண்டலாகவும் நக்கலாகவும் கிண்டலடித்துக் கொண்டிருக்கும் ராசா பாரதி என்பவரின் ஆடியோவை கேளுங்கள். அவருடைய மொபைல் நம்பரை பதிவு செய்கிறேன். பிஜேபி கட்சியில் இருந்து கொண்டு மற்ற கட்சி தலைவர்களை மிகவும் நக்கலாகவும் நையாண்டியாகவும் பேசி பிஜேபி கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இளம் வயது பிஜேபி தொண்டராக அறிமுகமாகி மிகவும் நக்கலாக பேசிக் கொண்டிருக்கும் ராசா பாரதி. இப்படி திமுக கட்சி தலைவரையும் தொண்டர்களையும் மிகவும் ஆதாரம் இல்லாமல் பதிஞ்சு தானே தம்பி உன் போட்டோவோட, இப்படி பதிஞ்சு தானே தம்பி உன் போட்டோவோட ஃபேஸ்புக்கில் போட்டு விடணும் அப்படி தானே? இப்போ ஃபோன் அடித்தேன், நான் உனக்கு பதிலுக்கு அப்படி போட்டு விடலாம் அப்படின்னு. இரு, நான் ஒரு அரை மணி நேரத்தில் போட்டு விடுறேன் இரு. இது நீ வந்து டிவிகே கட்சி தலைவர் விஜயையும் அந்த கட்சியினுடைய உறுப்பினரையும் நீ பேசின ஆடியோ நக்கலும் நையாண்டியுமாக திமுக கட்சி தலைவரையும் தொண்டர்களையும் மிகவும் ஆதாரம் இல்லாமல் நக்கலும் நையாண்டியுமாக பேசி கிண்டலடிக்கும் வீடியோ. பிஜேபி கட்சி பெயரை பயன்படுத்தி பிஜேபி கட்சிக்கும் அதனுடைய தலைவர்களுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் ராசா பாரதி. அவருடைய மொபைல் நம்பர் நாளை ஃபேஸ்புக்கில் ஒவ்வொன்றாக வெளிவரும். நாளை வெளிவரும். பிஜேபி கட்சியை பயன்படுத்தி அந்த கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து விசிகே கட்சி உறுப்பினர்களை வேண்டுமென்றே தொலைபேசியில் அழைத்து மிகவும் நக்கலாகவும் நையாண்டியாகவும் பேசும் ராசா பாரதி அவருடைய வீடியோ இதுவும் நாளை வெளிவரும்.
அண்ணா, நான் இப்பவும் கேட்கறேன், நான் அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு ஆர்டிகல் 19 உட்பட்டு தான் விமர்சனம் பண்றேன், ஓகேங்களா? நான் வந்துட்டு டிவிக்கே விமர்சனம் பண்ணுவேன், எல்லா கட்சியும் விமர்சனம் பண்றதுக்கு தார்மீக உரிமை எனக்கு இருக்கு, ஓகேங்களா? இப்போ நான் வந்து யாரையாச்சும் வந்துட்டு நீங்களே என்ன, நீங்க நிறைய வார்த்தைகளை என்ன பயன்படுத்தினீங்க தெரியுமா? கெட்ட கெட்ட வார்த்தைகள், என் குடும்பத்துல இருக்கிற பெண்கள் எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினீங்கல்ல, அந்த மாதிரியான வார்த்தையை நான் பயன்படுத்தினேன்னா
பேசினாலும் நீ அதை ரெக்கார்ட் தான் பண்ணி பண்ணி போட போற, வேற உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால உனக்கு என்ன லாபங்கிறதும் எனக்கு தெரியல. அதனால உனக்கு நீ இன்னைக்கு இப்போ கூட ரூம்ல உட்காந்துக்கிட்டு நான் என்னென்ன பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டு விட்ருக்க. இது உனக்கு உன் வயசுக்கு இது சரின்னு படுதா உனக்கு? இது என்ன அரசியலுங்க? இது வந்து அரசியலா? நீ பண்றது அரசியலா என்னது தம்பி? எனக்கு அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தான். இந்த ஃபேஸ்புக்கில் யார் யார் பேசுறாங்களோ இதை யாருக்கும் தெரியாம ரெக்கார்ட் பண்ணி இதை ஃபேஸ்புக்கில் போட்டு உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? ஒருவேளை உன்னை திட்டினா கூட அது கட்சிக்கு தனப்பா கெட்ட பேரு. நீ என்ன அரசியல் பண்றா, எதனால பண்றா, எனக்கு புரியல. நான் இவ்வளவு நாள் இந்த டைம் வர உன்னை நான் விட்டுட்டேன், உன்னை மைண்ட்லேயே ஏத்தல, உண்மையிலே சொல்றேன். ஆனா இப்போ நீ பண்ணுனதுக்கு நான் காலையிலே போய் ஒரு நெட் சென்டர்ல என் ஃப்ரெண்டு வச்சிருக்கான், ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உன் ஐடி எல்லாம் எடுத்து நீ எந்த எந்த கட்சியை கிண்டல் பண்ணி பேசியிருக்கியோ, எந்த தலைவர்களை பேசியிருக்கியோ, எந்தெந்த பத்திரிகை துறையை நண்பர்களை பேசியிருக்கியோ, எந்த கட்சியினுடைய எம்எல்ஏ பேசினியோ, எம்பிஏ பேசினியோ, எல்லா இதையும் எடுத்து உன் 2 நம்பரையும் போட்டு நீ என்ன எப்படி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கியோ அதே மாதிரி உன்னை நான் லைனா போட்டு விடுறேன் பாரு. சரியா தம்பி? இதுதான் உனக்கு அரசியல், உண்மையான அரசியல். இப்படி தான் பண்ணணும் நீ நினைச்சினா நானும் நாளைக்கு கொஞ்சம் நேரம் உன்னை மாதிரி அரசியல் செஞ்சு பார்க்கணும். இதனால எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்னங்கிறத நானும் பார்க்கறேன். சரியா? எனக்கு பதிவு ஒன்றும் போட வேணாம், நீ நாளைக்கு போடு பதிவு. ஓகே தம்பி, நீ பண்றது அரசியல் எனக்கு ஏதோ நீ பண்றாங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா இது அரசியல் கிடையாது. இது நம்ம பிஜேபி கட்சிக்கு நீ கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க. நீ வீடியோலாம் அது பேசுறது அது உன் விருப்பம் தான், உனக்கு உரிமை இருக்குது. ஆனா நீ ஒரு தலைவரை யாராச்சும் தப்பா பேசியாச்சுன்னா அது யாரும் ஃபோன் போட்டு கேட்பாங்க. அவங்கள டென்ஷன் ஏத்தி குருமா வளமே மாமா வளமே பூனை குட்டிங்க நீ பேசி அவங்கள டென்ஷன் ஏத்தி நம்ம ரெக்கார்ட் போட போறங்கிறதெல்லாம் தெளிவா இருந்துகிட்டு அவங்க டென்ஷன் என்ன பேசுறாங்களோ ரெக்கார்ட் பண்ணி ஃபேஸ்புக்ல போடுற பாரு. உன்னை மாதிரி அரசியல்வாதி இந்த உலகத்திலே கிடையாதுப்பா, பயங்கரமான ஆளு. அது மட்டும் நல்லா தெரியுது. நீ என்னடா திருமாவளவன் 420ன்ற நீ பண்றது நாளைக்கு நான் போறேன் தம்பி, சரியா? உன்னை கொஞ்சம் நீ பண்ற மாதிரி நானும் ஒரு மணி நேரம் நாளைக்கு அரசியல் பண்றேன். எனக்கு டைம் ஆயிருச்சு, டைம்ல நான் போட்டு விட்டுருப்பேன். இதே மாதிரி பதிலுக்கு நீ சீமான் கட்சி பத்தி பேசுனது, தவெக கட்சி பேசுனது, காங்கிரஸ் கட்சி பேசுனது, எல்லாரையும் பேசுனதை ஃபுல்லா எடுத்து உனக்கு நான் இதே மாதிரி உன் நம்பரை போட்டு உன் போட்டோ போட்டு ஃபேஸ்புக்ல போடுறேன். சரியா? நான் எந்த கட்சி எனக்கு அது என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியில எந்த கட்சியுமே இப்படி நான் பேசவே மாட்டேன். என்னோட வீடியோவே நீ பார்க்க முடியாது. எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. நான் விசிகே கட்சியில 25 வருஷமா இருக்கேன். என்னுடைய பணி கட்சி சார்ந்த பணியா இருக்கும், அவ்வளவுதான். அதுக்காக எல்லா கட்சியிலையும் இருக்கிறவங்க அதை செய்றாங்க, எம்எல்ஏ இதை செய்றாங்க, அதை செய்றாங்க, இந்த இதே நம்மளுக்கு இருக்காது. நான் சாப்பிடுவேன், நான் பேழுவேன், என் சொத்தை நான் சுத்தப்படுத்திக்குவேன், அவ்வளவுதான். அடுத்தவங்க சொத்து கழுவாங்களா கழுவுலையாங்கிறது எனக்கு தேவை கிடையாது. நம்ம அரசியல் அப்படியே இருக்காது. எங்க தலைவர் அந்த மாதிரி அரசியல் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல. சரியா? ஆமா, உனக்கு ஏதோ நீ அந்த கட்சியை பயன்படுத்தி நீ அந்த கட்சிக்கு ரொம்ப கெட்ட பேர் ஏற்படுத்துறாங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதை நான் நாளைக்கு தெளிவுபடுத்துறேன். சரியா? அதை ஃபுல்லா போட்டு என்கிட்டயும் தளம் இருக்குது தம்பி. அம்பேத்கர் மக்கள் இயக்கம் தளம் இருக்கு, களத்தில் சிறுத்தைகள் 1 2 3 தளம் வச்சிருக்கேன், எழுச்சி தமிழர் தளம் வச்சிருக்கேன், மக்கள் சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை நான் ஒரு 10 தளத்துல இருக்கேன். ஒவ்வொரு தளத்திலும் 2000 பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. எல்லாத்தையும் அடிச்சு இதை நான் போட்டு விடுறேன். சரியா? நீ பண்ற மாதிரி நானும் கொஞ்ச நாள் பண்ணி பார்க்கறேன். உன்கிட்ட பேசுறது வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சிருச்சு. எது பேசினாலும் நீ அதை ரெக்கார்ட் தான் பண்ணி போட போற, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால உனக்கு என்ன லாபம்ங்கிறது எனக்கு தெரியல. அதனால உனக்கு லாபம் சந்தோஷம்னா தாராளமா செஞ்சு போ தம்பி. All the best, keep it down, better luck next time, good bye.
இவங்க கெட்ட வார்த்தை பேசுறது, இவங்க என்னை கொன்றுவேன், குத்திடுவேன், ஆள் வச்சு கொன்றுவேன், என் மேல PCR case போட்டுருவேன்னு சொல்றது, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறதெல்லாம் நாகரிகமான அரசியல். நான் இவங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணி பப்ளிக் எக்ஸ்போஸ் பண்ணா அது சீப்பான பாலிடிக்ஸ். அப்போ நான் இவங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணி போடாம இருந்தேன்னா இவங்க கெட்ட வார்த்தையில பேசுறத தொடர்ச்சியா தானே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்களா எனக்கு ஃபோன் பண்ணுவீங்களா? நீங்களா எனக்கு கெட்ட வார்த்தை திட்டுவீங்களா? அதை நான் ரெக்கார்ட் பண்ணி சோசியல் மீடியால போட்டா இப்போ வந்து நல்லவங்களாட்ட பேசுவீங்களா? நான் யாராச்சும் கெட்ட வார்த்தையில பேசியிருக்கேனா? நான் கிரிட்டிசிசம் பண்ணுவேன். நீங்களா கூப்பிட்டு கெட்ட வார்த்தையில குடும்பத்தில் இருக்கிற பெண்களை முத கொண்டு பேசுறது நீங்க. ஓகே, இப்போ நீங்க போட்டு விடுங்க, எனக்கு பயமா? தாராளமா போட்டு விடுங்க. நான் என்னோட லொக்கேஷன் முத கொண்டு நான் போட்டு விட்டு அட்ரஸ் முத கொண்டு கொடுத்தேன். ஓகேங்களா? நான் பயப்படவே கிடையாது. நீங்க தான் என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க. தாராளமா போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்ற கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கீங்க. இப்போ என் மேல ஏதோ கம்ப்ளைண்ட் ஆயிருக்குன்னு இருக்காங்க. ஓகேங்களா? தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். ஓகேங்களா? நீங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொன்னீங்க, கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி சோசியல் மீடியால போட்டு விடுங்க, அதுக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா என் பக்கம் உண்மை இருக்கு, சரிங்களா? என் பக்கம் உண்மை இருக்கு. என் கட்சி எனக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா என் கட்சி கிட்ட கொண்டு போய் நான் என்னெல்லாம் பேசணும்னு போட்டு காமிப்பேன். என் கட்சி எந்த தலைவர்களுமே நான் பேசணும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? நீங்க எதுக்கு விசிகால இருந்துகிட்டு டிவி கேக்கும் என்டி கேக்கும் திடீர்னு ஒத்து உதறீங்க? நீங்களா எனக்கு ஃபோன் பண்ணுவீங்களா? நீங்களா? இவர் வந்து நான் பேசுனதை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருக்காரு. இப்போ பண்ணி விட்டுட்டு இந்த உத்தம சிகாமணி என்ன சொல்றாரு அடுத்து கேளுங்க.
நான் ஏன் இப்படி மற்ற கட்சி தலைவர்களையும் அதன் உறுப்பினர்களையும் பேசுகிறேன்? எனக்கு என்ன பயம்? எனக்கு எவனை கண்டும் பயம் கிடையாது. எனக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்களும் பொறுப்பாளர்களும் இருக்கிறார்கள் என்று பயமுறுத்தும் பிஜேபி கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் 24 25 வயதேயான ராசா பாரதி அவர்கள் பேசிய ஆடியோ எப்போதும் உனக்கு உண்டு. சந்தோஷமாக இரு. உனக்கு எப்படி அரசியல் செய்யணுமோ அதே போல் செய், முன் விருப்பம். தம்பி, உன் அரசியல் வேற, நம்ம அரசியல் வேற. நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறது கிடையாது, நான் உன்னை பெரிய ஆளா ஆக்க போறதும் கிடையாது. நீ நம்மளை நீ உன்னை நம்ம இப்படி விசிக கட்சி தோழர்கள்ட்ட பேசியாச்சுன்னா ஏதாச்சும் பண்ணுவாங்க, அதை வச்சு நம்ம முன்னேறலாம் அப்படின்னு உனக்கு ஒரு ஆசை இருக்கு. அது நீ பேசுற பேச்சிலே எனக்கு தெரியுது தம்பி, சரியா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க இருக்கிறோம். நாங்க 25 வருஷமா கட்சியில இருக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா நீ பிஜேபி கட்சியை மிகவும் உனக்காக பயன்படுத்தி ரொம்ப கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுக்கிற தம்பி. பிஜேபி கட்சிக்கு உன்னால் நிறைய ஓட்டுக்கள் சிதறும் என்பதை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். இப்படி பேசினால் நிறைய பேர், நானே நிறைய ஒரு பொதுநலவாதிகளுக்கு நீ பேசுற ஆடியோலாம் அனுப்பி விடுவேன், புரியுதா? பிடிக்காது நீ பேசுறது. பிஜேபி கட்சிக்கு ரொம்ப கெட்ட பேரும் ஏற்படும், அதனால ஓட்டும் நிறைய பாதிக்கும். உன்னுடைய வயசுக்கு நீ பண்ணுவது தவறு, அதைத்தான் சொல்லுகிறேன். உன் விருப்பம். நீ கட்சியில் வளர எம்பியாக எம்எல்ஏவாக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எப்போதும் உனக்கு உண்டு. சந்தோஷமாக இரு. உனக்கு எப்படி அரசியல் செய்யணுமோ அதே போல் செய், முன் விருப்பம்.
நான் எப்படி அரசியல் பண்ணணும், நான் எப்படி அரசியல் பண்ணக்கூடாது, பிஜேபிக்கு என்னால கெட்ட பேரு நான் மயிறு பேருலாம் இவனுக்கு எதுக்கு? நீ எதிர்கட்சி, என் கட்சி அலையணும் தான் உன்னோட எண்ணம். நீ எதுக்கு வந்துட்டு ஆடு நலையுதுன்னு எதுக்கு ஓனாய் அழுத கதையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இதே ஆளுதான் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுனேன், இப்ப உத்தம நாட்டை பேசுறேன். நான் வந்துட்டு விசி கால் இருக்கிறவங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன்னா விசி கால் இருக்கிறவங்க தான் எனக்கு ஃபோன் பண்றாங்க, புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நான் யாரையும் கெட்ட வார்த்தை சொல்லி பேச கிடையாது. நான் வந்துட்டு விசி கால் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன்னா விசி கால் இருக்கிறவங்க தான் எனக்கு ஃபோன் பண்றாங்க, புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நான் யாரையும் கெட்ட வார்த்தை சொல்லி பேச கிடையாது. நான் எந்த குடும்பத்து பொண்ணுங்களை பத்தி நான் தப்பா பேச கிடையாது. அதுலயோ நீங்க பேசுற மாதிரி ஒரு வார்த்தை கூட நான் பேசுறதே கிடையாது. நீங்க வந்துட்டு எப்பா ஐயா எப்படிதான் எனக்கு எதாவது சொல்றேன், எனக்கு சிரிப்பா தான் இருக்கு. நீங்களே வந்து மிரட்டுவீங்களா, அப்புறம் நீங்களே வந்துட்டு மாட்டிக்கிட்டா மழுப்புவீங்களா? அப்பா சாமி, எனக்கு சிரிப்பு தானே வருது. தாராளமா நீங்க எங்க வேணாலும் லீக் பண்ணுங்க நம்பரை, ஓகேவா? யாராவது ஆமா இன்னொரு விஷயம் வேற கேள்விப்பட்டோம், உங்க வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் என் நம்பர்லாம் போட்டு விட்டீங்களாம்ல, போட்டு விடுங்க, எனக்கு அதுக்கெல்லாம் பயமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா என் பக்கம் உண்மை இருக்கு, உண்மை இருக்கிறதுனால யாருக்கும் நான் பயப்பட போறது கிடையாது. இதுல என்னன்னா, ஊர் உலகமே உங்க கட்சிக்காரங்க என்கிட்ட எப்படி பேசியிருக்காங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறமும் உங்க கட்சி நல்ல கட்சியா, என் கட்சி கெட்ட கட்சியா? அப்பா எனக்கு சிரிப்பு தான் வருது பஸ்.
போட. அதுதான் தெரியுது தம்பி. நீ ஏதாச்சும் விளம்பரப்படுத்தி ஒண்ணு இப்போ தமிழ்நாடு முழுவதும் பரப்புவாங்கல்ல நீ ஆசைப்படுற. உன்னுடைய ஆசை தான் தெரியுது தம்பி. உன் வயசுக்கு நீ பண்றது எல்லாம் தெரியுது, நீ எதனால பண்ற அப்படின்னு புரியுதா? நாங்க எத்தனை வருஷ கணக்குல அரசியல் இருக்கோம். நான் உங்ககிட்ட பேசுறேன்னா என்னுடைய அரசியல் எப்படி இருக்கும், நான் எதுக்காக உங்ககிட்ட பேசுறேன்னு உனக்கு தெரியுதோ தெரியும். நீ எதுக்காக பேசுற அப்படிங்கிறது எனக்கு தெரியும். புரியுதா? நீ மக்கள் பணி செய்ய, மக்கள் ஒண்ணு தூக்கிட்டு போவாங்க. நீ பண்றது அரசியல் கிடையாது. இது வந்து ஐயோ இது சிரிச்சிருவாங்கப்பா தம்பி, இது அரசியலே கிடையாது. நீ பண்றது அரசியலா எப்படி? ஓ சொல்லு பாப்போம். இப்படிதான் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் உன்னை மாதிரி தான் அரசியல் பண்ணாங்களா? எல்லா கட்சியிலும் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் உன்னை மாதிரி அரசியல் செஞ்சுதான் வந்தாங்களா? பொறுப்புக்கு வந்தாங்களா? ஐயோ எனக்கு சிரிப்பு வருது, கோபம் வருது நீ இதை பண்ணா. ஆனா உன்னை எதுவும் பேச முடியல. நீ தான் உன்னுடைய இதை வேற மாதிரி இருக்க. நீ அந்த முதுகுல குத்துற வேலை என்னைக்குமே இருக்கக்கூடாது தம்பி. குத்துறன்னு முடிவு பண்ணிட்டா நெஞ்சில குத்திரணும். முதுகுல தயவு செய்து யாரையுமே குத்தாதான். துரோகிய கூட முதுகுல குத்தாதான், நெஞ்சில குத்த பழகு. சின்ன வயசு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு ஃபேமிலி ஆகிறதுக்கு உண்டான இதை பாரு தம்பி. நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. நீ பயப்பட வேணாம், நீ தைரியசாலி தான். எப்படி சொல்றது, உன்னை மாதிரி விசிகே கட்சியில யாருமே கிடையாது. நீ ரொம்ப ரொம்ப அறிவாளி தான். உங்க கட்சியிலேயே உன் அளவுக்கு யாரும் இல்லைன்னு வச்சுக்கோயேன். புரியுதா? நீ ரொம்ப பெரிய ஆள் தான்ப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன பண்ண போற நீ?
அதான் சொல்றேன், உன் விருப்பம், நீ எப்படி வேணாலும் பேசு, எப்படி வேணாலும் அரசியல் பண்ணி சந்தோஷமா இரு, அவ்வளவுதான். சரியா? ஆனா உனக்காக நான் நாளைக்கு ஒரு மணி நேரம் இந்த பதிவை எல்லாம் ஃபேஸ்புக்ல உன் நம்பரோட போடுவேன். சரியா? அது போடுவேன். ஆனா யார் யாருக்கு அதை அனுப்பணுங்கிறதும் எனக்கு தெரியும். புரியுதா? இப்போ உன் நம்பரை எனக்கு வார போனை எல்லாம் உன் நம்பருக்கு திருப்பி விட்டுருவேன். அதை நான் செய்ய மாட்டேன். புரியுதா? எனக்கு வார நம்பரை எல்லாம் உனக்கு ஒரு மாதிரி செட் எடுக்கணும், உனக்கு தான் வரும், செட் பண்ணி வச்சிருவேன். சரியா? நான் அந்த மாதிரி ஆள், முதுகுல குத்துற ஆள் கிடையாது தம்பி. நான் உனக்கு நாளைக்கு உனக்கு நீ பண்ணின காரியத்துக்கு நாளைக்கு உனக்கு நான் இதே மொபைல் மூலமாவே பதில் தரேன் பாரு. அப்பதான் தெரியும் உனக்கு அது என்னன்னு. நான் நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, இந்த நம்பரை வந்து 20 வருஷமா வச்சிருக்கேன் தம்பி. ரொம்ப மோசமான அரசியல். எனக்கு அவன்கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியாது. என்ன வேணாலும் பண்ணிட்டு போட போட. அதான் தெரியுது தம்பி.
இவங்களே திட்டிட்டு இவங்களே அட்வைஸ் பண்றாங்க. இது அது எப்படியா இருக்குன்னா சாத்தா வேத உதது. நீங்க வந்துட்டு ரொம்ப நாகரிகமான அரசியல் பண்றீங்க, நான் சீப் பாலிடிக்ஸ் பண்றேன். ஓகே, அப்படியே இருக்கட்டும், மக்களுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்களாம் பேசுறதை நான் ரெக்கார்ட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருந்தேன்னா இன்னும் என்கிட்ட வந்து கெட்ட வார்த்தை தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நான் ரெக்கார்ட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணதுனால தான் என்கிட்ட இந்த மாதிரி டீசெண்டாக பேசுறீங்க. இல்லாட்டி இன்னும் கெட்ட வார்த்தை தான் வரும். அப்படின்னா உங்களை ஆப்பு வச்சாலோ உங்களை எக்ஸ்போஸ் பண்ணாலோ உங்களை எக்ஸ்போஸ். இதுதான் அந்த நபரு, இதான் அந்த நபரோட நம்பரு. இவங்க பச்சை பச்சையா கேவல கேவலமா பேசிட்டு இப்ப நான் முதுகுல குத்துறேன்னா, அதாவது இவங்களோட அரசியலை பாருங்களேன், இவங்க எது பண்ணாலும் நியாயம், ஆப்போசிட்ல எது பண்ணாலும் அநியாயம். இப்ப மக்கள் நீங்க சொல்லுங்க, நான் பண்ணது கரெக்டா, தலைவர் பண்ணது கரெக்டா? விசிகா காரங்களுக்கு நான் போன் பண்றானா, விசிகா காரங்க எனக்கு கால் பண்றாங்களா? நான் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துறேன்னா அவங்க ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்களா? நான் கொலை மிரட்டல் விடுறேன்னா அவங்க கொலை மிரட்டல் விடுறாங்களா? யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் சீப் பாலிடிக்ஸ் பண்றா, யார் அவங்க கட்சி கெட்ட பேர் தேடி தரான்னு மக்கள் நீங்க சொல்லுங்க, நான் அதை கேட்டு நடந்துக்கிறேன்.